மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள இருதயபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து டைனமைட் வெடிபொருட்களுடன் சந்தேக நபரொருவர் மூதூர் போதை ஒழிப்பு பிரிவு போலீசாரினால் வியாழக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது டைனமைட் வெடிபொருளுக்கு பயன்படுத்தப்படும் டெட்டனேட்டர் குச்சிகள் இருபத்தி மூன்றும், வெடிபொருள் மருந்து, ஈயத்துண்டுகள், வயர், நாட்டு துப்பாக்கி குழல் உள்ளிட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் முப்பத்தி எட்டு வயதுடைய சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபரின் வீட்டினை சோதனைக்குட்படுத்திய போது மேற்படி வெடிபொருட்களுடன் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் மூதூர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இவரை மூதூர் நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
என்று.